தலைப்பான ஆதிராவின் மொழி ஒரு அருமையான காதலின் வெளிப்பாடான கதை. அந்த கதையை படிக்கும்போது இப்படிலாம் சொல்லுவாங்களா காதலை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு கதையில் உங்கள் வீட்டில் மதுரை மீனாட்சி ஆட்சியா சிதம்பரம் ஆட்சியான்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு அர்த்தநாரி ஆட்சி அப்படிங்கிறாரு. இப்படி ரொம்ப சாதாரண விஷயங்கள் தான், ஆனால் அதை வெளிப்படுத்திய விதம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் இந்த குழந்தைகளுக்காக ஏங்குற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. குழந்தைகள் குழந்தை வரம் இல்லாமல் கிடைத்த குழந்தையை வேற வேறு காரணங்களுக்காக கலைக்கிற ஒரு கதை இருக்குது. அதெல்லாம் படிக்கும்போது ஒரு இந்த மாதிரி புத்தகங்களை யாராவது வாசிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை மனமாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு கூட தோணுது. படிப்பதற்கு சிறந்த, படித்து முடித்த பின் ஆமால அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம் உணர்வுகளோடு ஒத்துப்போகிற நிகழ்வுகளை சிறுகதையாக்கி தந்திருக்கிறாரு தம்பி சிவமணி.